ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 785. ஓம் ரசனா ரசஜிதே நமக. ருசியில் நாட்டத்தை கட்டுப்படுத்தியவருக்கு நமஸ்காரம். பாபா தினமும் 5 வீடுகளிலிருந்து உணவை பிச்சையாக பெற்று வந்தார். பிச்சைக்காக வெளியே செல்லும் போது குறிப்பாக பிச்சை எடுப்பவர்களுக்கு ரொட்டி, எல்லா ரக உணவுப் பொருட்கள், சுவையற்ற பாதி மக்கி போன பதார்த்தங்கள் பிச்சையாக அளிக்கப்படுவது சகஜம். பிச்சைக்காரர்களை விட அதிக மரியாதை பெற்று வந்த பாபாவை பொறுத்தவரை மக்கின அல்லது ஊசி போன உணவு வகைகள் அளிக்கப்பட மாட்டான். ஆனால் சரியாக வேகாத, சுவையற்ற, சுவாரஸ்யமில்லாத உணவை உண்பதிலேயே திருப்தி அடையக்கூடிய பல ஜனங்கள் அவர்களுக்கான உணவின் ஒரு பகுதியை பாபாவுக்கும் அளித்து விடுவார்கள் என்று ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஜிதம் சர்வம் ஜிதோரச, அதாவது நாக்கை கட்டுப்படுத்தி விட்டால் எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்டதாகும் என ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுவதை பாபாவிடம் பார்க்கலாம் நாம். ஸ்லோகம் 786. ஓம் ரசோபியாஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்தித மகாயசசே நமக. பரமாத்மா நிலையை பெற்றுவிட்டதால் பற்றுகளிலிருந்து விடுபட்டவர் என புகழ் பெற்றவருக்கு நமஸ்காரம். பாபா பரமாத்மா நிலையை அடைந்ததே அவர் புலன்களை கட்டுப்படுத்தி பற்றுகள் எதுவுமே இல்லாமலேயே தமது குருவுக்கு எந்தவித பலனும் எதிர்பாராமல் சேவை செய்து அவருடைய குரு காட்டிய பிரேமை ஒன்றினாலேயே திருப்தி அடைந்தது. பற்றுகள் ஏற்படுவது சத்துவ, ரஜோ, தமோ குணங்களின் இயல்புகளால். இந்த இயல்புகள் மாயையினால் தோற்றுவிக்கப்பட்டவை. மாயை பகவானால், அதாவது பரம்பொருளால் தோற்றுவிக்கப்பட்டது. இதயத்திலே அந்த ஆதி மூலமான பரமாத்மனை நிலைக்க வைத்தவருக்கு மாயை கட்டுப்பட்டது. குணங்களின் அடிப்படையில் உண்டாகும் பற்றுகள் அணுகாது. ஸ்லோகம் 787. ஓம் ரக்ஷணாத் போஷணாத் சர்வ பித்ருமாத்ரு குரு பிரபவே நமக. காப்பதிலும் பேணி வளர்ப்பதிலும் எல்லோருக்கும் தாய், தந்தை, குரு, எஜமானராக இருப்பவருக்கு நமஸ்காரம்.
தம் பக்தர்களை காப்பதே தமது முக்கிய பணி என கருதியவர் பாபா. நானா சந்தோர்கர், தாஸ்கனு மகராஜ், நாசனே போன்ற பல பக்தர்களுக்கும் ஆபத்து வந்த போதெல்லாம் பாபா அவர்களுக்கு எந்த தீங்கு வராமல் பாதுகாத்து வந்தார். புரந்தரை போன்ற பல பக்தர்களுடைய தேவைகளை அவ்வப்போது கவனித்து குறையொன்றும் இல்லாமல் போஷித்து வந்தார். பற்றாக்குறையிலேயே வாழ்ந்த வைராக்கியம் மிகுந்த பக்தர் மகள்சாபதியின் குடும்பம் பசியில் வாடாமல் பார்த்து கொண்டார். இது அன்னை தந்தை தங்கள் குழந்தைகளை பேணி வளர்ப்பது போன்றதாகும். பக்தர்களுக்கு அவரவர் தகுதிக்கேற்ற வகையில் நல்ல உபதேசம் அளித்து அவர்கள் நல்வழியில் செல்ல வைத்த ஒரு சிறந்த குருவாக விளங்கினார் நம் சாய்நாதர். தமக்கு கிடைத்த தட்சணைகளை தேவையுள்ள பலருக்கு அளித்து வந்த ஒரு பிரபு எஜமானரும் ஆவார் நம் சத்குரு. ஸ்லோகம் 788. ஓம் ராகத்வேஷ வியுக்தாத்மனே நமக. விருப்பு வெறுப்பு அற்றவருக்கு நமஸ்காரம். முற்றிலும் தன் வசப்படுத்தப்பட்டுள்ள உள்ளம் எப்பொழுது பரமாத்மாவிடமே நன்கு நிலை பெற்று இருக்கிறதோ அப்பொழுது அனைத்து போகங்களிலிருந்து பற்று நீங்கிய ஒருவர் யோகத்தில் முதிர்ந்த நிலை பெற்றவர் என ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். இந்த நிலையை எட்டிவிட்ட ஸ்ரீ சாய்பாபா உலகில் உள்ள எல்லா ஜீவன்களையும் சம நோக்குடனேயே காண்கிறார். சிலரிடம் விருப்பு, சிலரிடம் வெறுப்பு என்பதெல்லாம் கிடையாது. விருப்பு வெறுப்பு உதிப்பது உள்ளத்திலேயே. இந்த உள்ளத்தை தன்வசப்படுத்தி எப்போதும் சச்சிதானந்த நிலையிலேயே இருந்து கொண்டு செயல்படுவதால் அவரை விருப்பு வெறுப்பு அண்டுவதில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.